வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்கூல் யூனிஃபார்ம் பேண்ட் சைஸ் வந்து முப்பத்தி நாலு. இந்த கட்டிங் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட தையல் பயிற்சி பள்ளியில் ஆன்லைன் வகுப்பு இருக்குது, நேரடி வகுப்பு இருக்குது, ஃபேஷன் டிசைன் கோர்ஸ் இருக்குது. சேர விருப்பம் உள்ளவங்க ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிங்க. இந்த பேண்ட்டில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணுங்கள். கமாண்ட் உங்களோட வாழ்த்துக்களை மட்டும் சொல்லுங்கள். இப்போ இந்த முப்பத்தி நாலு size school uniform pant cutting எப்படின்றத பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸ்கூல் யூனிஃபார்ம் பேண்ட்டு கட் பண்ணுறதை பார்ப்போம். இப்போது மேலே வந்து ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ பேண்ட்டு உயரம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு. மேலே வந்து ஒரு இன்ச்சு பெல்ட்டு வரனால ஒரு இன்ச்சு மேலே விட்டுட்டு ஒரு மார்க் பண்ணிங்க. முப்பத்தி நாலு மடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு. இதை நம்ம ஒரு லைன் போட்டுக்கலாம். இது வந்து ஃபோல்டிங். சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு. முப்பத்தி நாலு நாலாக பிரிச்சிங்கன்னா எட்டரை. எட்டரை தான் வந்து ஃபாக்கோடைய இறக்கம். நம்ம இதை ஒரு லைன் போட்டுக்கிறேன். இப்போ நீ நீ அளவு, முட்டி அளவு இது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலே கால் இருக்குது. பன்னெண்டு ஒரு புள்ளி ஒரு மார்க்கு. இதுலேருந்து ரெண்டரை இன்ச்சு மேலே ஏற்றிட்டிங்கன்னா முட்டியோட அளவு. நம்ம இங்கே ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ இங்கே வந்து பாருங்கள், இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிவிட்டு கரைக்கு பக்கத்தில் ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு மார்க் பண்ணிவிட்டு தொடை அளவு வந்து இருபத்தி மூணு. இருபத்தி மூணு ரெண்டாக பிரிச்சிங்கன்னா பதினொ பதினொன்றரை வருது. இது பதினொன்றரை அப்படியே சென்டர் பண்ணுங்க. சென்டர் பண்ணிங்கன்னா அஞ்சே முக்கால். இப்போ பார்த்தீங்களா, அஞ்சே முக்கால் ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ இதை சென்டர், இது சென்டர். நம்ம இதை சென்டர் கோடு போட்டுங்க. நம்ம இதை சென்டர் லைன் போட்டுக்கலாம்.
இப்போது பாட்டம் அளவு பார்த்தீங்கன்னா, இப்போ பாட்டம் அளவு வந்து பதிமூணு பதிமூணு ரெண்டாக பிரிச்சிங்கன்னா ஆறரை. இப்போது மூணே கால் மூணே கால் சென்டர் பண்ணி ஆறரை மார்க் பண்ணிடுவோம். இப்போ பாருங்கள், இந்த தொட அளவு நம்ம மார்க் பண்ணிடுறோம். கரெக்டாக இது சென்டர் பண்ணி ஒரு லைன் வச்சுங்க. இப்போ இதுலேருந்து ஒரு முக்கால் இன்ச்சு, இந்த முக்கால் இன்ச்சு கொண்டு வந்துட்டிங்கன்னா நாலு இருக்குது, இந்த பக்கம் நாலு. அப்போது உங்களுக்கு நீயோடைய அளவு வந்து பதினாறு இன்ச்சு வருது. எட்டு எட்டும் பதினாறு. இப்போ இந்த லைன் போட்டுக்கலாம் நம்ம. இது லைட்டாக ஸ்லோ பண்ணிங்க. அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு லைன், இந்த பக்கம் ஸ்லோ பண்ணிங்க. இப்போது இந்த ஷேப் பாருங்கள், இந்த லைனுக்கு நேராக, இந்த கோடுக்கு நேராக கரெக்டாக நம்ம இப்படி அட்ஜஸ்ட் பண்ணுங்க. அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஷேப்பு, தொட ஷேப்பு. அதே மாதிரி இந்த பக்கமும் நம்ம கரெக்டாக இப்படி ஷேப் கொண்டு வாங்க. இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது சின்ன பேண்ட்டு, முப்பத்தி நாலு சைஸு, அதனால் ஒன்றே கால் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே நேராக வச்சு மார்க் பண்ணிவிடுங்க. இது வந்து ஒரு ரவுண்ட் கொடுத்துருவோம். இப்போ இடுப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்பது. இதை நாலாக பிரிச்சிங்கன்னா ஏழே கால், ஏழே கால் ரெண்டு பக்கம் தையலுக்கு முக்கால் இன்ச்சு, எட்டு இன்ச்சு ஒரு மார்க் பண்ணிட்டேன். இப்போ இது பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இப்போ ரெண்டே கால் இருக்குது, இது ரெண்டே காலை தான் ப்ளீட்டாக பிரியணும். இப்போ இங்கே வந்து ஒன்றே கால், இந்த கேப்பு ஒன்றே கால், பேலன்ஸு ஒரு இன்ச்சு. இங்கே ரெண்டே கால் மிச்சமானதை இங்கே ஒன்றே கால் ஒரு இன்ச்சு வச்சு ப்ளீட்டை வந்து நம்ம பிரிச்சாச்சு. இப்போ இதை இது ஒன்றே கால், இது ஒன்று. நம்ம சைடில் வந்து இது ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போது ஃப்ரண்ட் சைடு ஒரு அரை இன்ச்சு வச்சு கிராஸ் எடுத்துடலாம். இப்போ நண்பர்களே, ஃப்ரண்ட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ ஃப்ரண்ட்டை வெட்டியாச்சு. இந்த பேக் நம்ம இப்போ இப்படியே நம்ம திருப்பி போட்டுருவோம். இப்போ நம்ம இதை பாட்டத்தில் லைன் போட்டுருவோம். அதே மாதிரி முட்டி நீ இப்போ இந்த இந்த இடத்துல தொடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச்சு இறக்கி போடணும். இந்த மாதிரி போடணும். பாட்டத்தில் ரெண்டு, முட்டி நீ ரெண்டு, இந்த ரெண்டு இன்ச்சு வச்சு ஒரு லைன் போட்டுருங்க. இப்போ இந்த இடத்துல மூணு இன்ச்சு வைங்க. மூணு இன்ச்சு வச்சு அதே மாதிரி ஷேப்பு கொண்டு வாங்க. இப்போ இந்த இடத்துல ஒன்றே கால் இன்ச்சு இருக்குது. கரெக்டாக அந்த ஒன்றே கால் இன்ச்சில் ஒரு லைன் போட்டு இப்போ நம்ம இந்த இடத்துல ஒரு ஒன்றே கால் இன்ச்சு மேலே ஸ்லோப் பண்ணிங்க. இது சின்ன சைஸ் தான், பெரியவங்களுக்கு ஒன்றரை ஒன்றே முக்கால் வரும். இது சின்ன சைஸ்னால இப்போது இடுப்பு இருபத்தொம்போது, இது பாருங்க, இந்த தையலுக்கு மார்க் பண்ணிட்டு ஏழே கால், இந்த டாட்டுக்கு ஒரு முக்கால் இன்ச்சு. இப்போது இந்த இடத்துல சீட்டு பார்த்தீங்கன்னா சின்ன சைஸு ரெண்டரை இன்ச்சு. நம்ம சீட்டு வந்து சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு. இது இங்கே தையலுக்கு போச்சுன்னா முப்பத்தி நாலு நாலாக போச்சுன்னா எட்டரை. இது பாருங்க, இப்படி எட்டரை வச்சுட்டு ஒரு மார்க்கு, ஒரு முக்கால் இன்ச்சு இங்கே எக்ஸ்ட்ரா லூஸ்.
முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா லூஸ் கொடுத்து இதை நம்ம பேக் ரவுண்டு பண்ணிடலாம். இந்த பேக் ரவுண்டு இப்போ நம்ம பேக் முடிச்சாச்சு. இதை நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த இடத்துல நம்ம எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா துணி இப்போ இங்கே ஒரு ரெண்டு இன்ச்சு இதை நம்ம ரவுண்ட் பண்ணிடலாம். நண்பர்களே, இந்த பேக் மார்க் பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. இந்த பாக்கெட் மார்க் பண்ணிங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒன்றே முக்கால் சின்ன சைஸ் ஒன்றே முக்கால், இது ஆறரை இன்ச்சு, இது வந்து கிராஸ் பாக்கெட். நண்பர்களே, ஸ்கூல் யூனிஃபார்ம் பேண்ட்டு சின்ன சைஸு முப்பத்தி நாலு சைஸ் சைஸ் சீட்டு இதை கட் பண்ணிடுங்க. அதே மாதிரி நீங்களும் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.